ஸ்ரீ குருபியோ நமக. சிந்தை தெளிந்தார் சிவமாயினரே என்னும் தலைப்பை சிந்தித்து இன்று அதை பற்றி பேசுவோம். சந்திரன் சூரியன் தான்வரின் பூசனை முந்திய பானுவில் இந்து வந்து ஏய்முறை அந்த இரண்டும் உபய நிலத்தில் சிந்தை தெளிந்தார் சிவமாயினரே என்று திருமூலர் தம் திருமந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இவ்வாறு பாடியுள்ளார். சந்திரன் சூரியன் தான்வரின் முதலில் அந்த வரியை பற்றி காண்போம். சந்திரன் என்பது இடைக்கலையாக ஒவ்வொருவரின் நாசியில் இடது பக்கமாகவும், சந்திரன் என்பது இடகலையாக ஒவ்வொருவரின் நாசியில் இடது பக்கமாகவும், சூரியன் என்பது வடகலையாக ஒவ்வொருவரின் நாசியில் வலது பக்கமாகவும், சூரியன் என்பது வடகலையாக ஒவ்வொருவரின் நாசியில் வலது பக்கமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சந்திரனுக்கு ஒளி சூரியனிடம் சூரியனிடமிருந்து கிடைக்கிறது. சந்திரனுக்கு ஒளி சூரியனிடமிருந்து கிட்டுகிறது. சந்திரன் என்பவன் மாத்ருகாரகன் என்று சொல்லப்படுவார்கள். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் இவ்வுடம்பு கிட்டியது மாதாவின் மூலமாகத்தான். மாதாவின் உதிரத்திலிருந்து உதயமானவர்கள் தான் நாம். எனவே சந்திரன் என்பது மாத்ருகாரனாக சொல்லப்படுகிறது. மேலும் சந்திரன் என்பது அவரவர்களின் தேகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மாத்ருகாரனாக இருப்பதால் அவரவர்களின் தேகமாகவும் சந்திரன் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று சந்திரனை ஒளிர வைக்கும் அதுபோன்று சந்திரனை ஒளிர வைக்கும் சூரியன் என்பவன் ஆத்மகாரகன். அதாவது உயிர், ஒவ்வொருவரின் உயிர் என்பது சந்திரன் சூரியனின் அம்சமாக இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு உடம்புக்கும் உயிர் கிட்டியது தந்தையின் மூலமாக. எனவே சூரியன் என்பது அவரவர்களின் சூரியன் என்பது அவர்களின் உயிராகவே ஆன்ம ஒளியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. சூரியன் என்பது அவர்களின் உயிராகவும் ஆன்ம ஒளியாகவும் இருந்து சந்திரன் என்னும் இவ் இவ்வுடம்பை ஒளியூட்டி கொண்டிருக்கிறது.
ஏனெனில் ரிஷி அக் அஷ்டாவக்கிரர் கூறுகிறார், நான் ஒருவனே இந்த உடம்பை ஒளிர்விக்கிறேன், அது மூலமாக உலகத்தையும் ஒளிர்விக்கிறேன் என்று இந்த ஆன்ம அனுபவத்தை பெற்றவர் கூறும் உபதேசம். முந்திய பானுவில் இந்து வந்து ஏய் முறை, முந்திய பானுவில் இந்து வந்து ஏய் முறை, இரண்டாவது வரி. சந்திரனுக்கு, அதாவது சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முன்பே, இவ்வுடம்பை ஒளியூட்டும் முன்பே உள்ள பானு என்னும் சூரிய ஒளியில், சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முன்பே, அதாவது இவ்வுடம்பை ஒளியூட்டும் முன்பே உள்ள பானு என்னும் சூரிய ஒளியில், ஆன்ம ஒளியில் இந்து என்னும் சந்திரன், இந்து என்னும் சந்திரன் இவ் இவ்வுடம்பு வந்து பொருந்தும் போது, இந்து என்னும் சந்திரன் இவ்வுடம்பாகி வந்து பொருந்தும் போது, ஏய் என்றால் பொருந்துதல் என்று தமிழில் பொருள் உள்ளது. அந்த இரண்டும் உபய நிலத்தில், அந் இது மூன்றாவது வரி. அந்த இரண்டும் உபய நிலத்தில் சிந்தை தெளிந்தால் சிவமாயினரே, இது நான்காவது வரி. அந்த இரண்டும் உபய நிலத்தில் சிந்தை தெளிந்தால் சிவமாயினரே. அதாவது சந்திர நாடியில் இயங்கும் மூச்சு சூரிய நாடியில் பொருந்தி ஒன்றாகி, சந்திர நாடியில் இயங்கும் மூச்சு சூரிய நாடியில் பொருந்தி ஒன்றாகி, அந்த இரண்டும் வலப்பக்கத்திற்கும் இடப்பக்கத்திற்கும் நடுவாய் விளங்கும் நடுநாசியில், வலப்பக்கத்திற்கும் இடப்பக்கத்திற்கும் நடுவாய் விளங்கும் நடுநாசியில் இயங்கும் போது அந்நிலையில் செய்யும் பூஜனையில், அந்நிலையில் செய்யும் பூசனையில், வல நடுவாய் விளங்கும் நடுநாசியில் இயங்கும் போது அந்நிலையில் செய்யும் பூசனையில் சிந்தை தெளிந்து அவர் சிந்தனையற்ற சிவமய சிவமயமாகவே ஆவார். சிந்தை தெளிந்து சிவமயமாகவே, சிந்தனையற்ற சிவமயமாகவே ஆவார். அதே திருமூலர் இன்னொரு தி மற்றொரு திருமந்திரம் கூறியுள்ளார், பாடியுள்ளார். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில், நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை, வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை, ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை, தேட்டமும் இல்லை சிவனவனா சிவன் சிவனாவனாமே. தேட்டமும் இல்லை, சிவனாவ சிவனாவ நாமே. இது திருமூலர் திருமந்திரம் ஐநூற்றி எண்பத்தி நான்கு. இதுவும் முன்பு சொன்ன திருமந்திரமும் ஒன்றுக்கொன்று பொருந்தி பார்த்தால் ஒன்று மேலும் விளக்கம் நன்றாக புரியும். திருச்சிற்றம்பலம்.